அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் தற்போது மினா ஜமராத்துக்கு கல்லறிவதிடத்திலிருந்து உங்களுடன் நாங்கள் சந்திக்கின்றோம். எங்களுடன் எங்களுடைய மௌலவி சத்தார் அவர்கள் இருக்கு, அப்துல் சத்தார் மௌலவி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்பான சில தகவல்களை வழங்குவார்கள். பேசுங்க.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. الحمد لله، நாங்கள் நேற்றிரவு முஸ்தலிஃபாவிலே தங்கிவிட்டு இன்றைக்கு நாங்கள் கல்லடிப்பதற்காக வேண்டி, ஜம்ரத்துல் குப்ரா கல்லடிப்பதற்காக வேண்டி இலங்கை ஹஜ்ஜாஜிகள் சென்று கொண்டிருக்கிறார்கள், ஏனையவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சனக்கூட்டமாக இருக்கின்றது. என்றாலும் அதை ஒழுங்காக கட்டுப்படுத்தி, சனத்தை ஒழுங்காக கட்டுப்படுத்தி அனுப்புகிற காரணத்தினால் நெரிசல் குறைவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், உரிய நேரத்திலே கல்லை எறிய வேண்டும் என்பதற்காக வேண்டி எல்லோரும் போல் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். சன நெரிசல் குறைவாக இருக்கின்றது. போலீசார் எல்லா பக்கத்திலையும் போடப்பட்டிருக்கிறார்கள். ஐந்து மாடிகளை கொண்ட இந்த கல்லடிக்கக்கூடிய இடம் போலீசாரால் கட்டுப்படுத்தப்பட்டு பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மாடிக்கும் சரியான முறையிலே ஒழுங்கான முறையிலே மக்கள் அனுப்பப்பட்டு, ஹாஜிகள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த அமலை சிறந்த முறையிலே செய்வதற்கு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும். இன்றைக்கு 7 கற்கள் மாத்திரம்தான் அடிக்கப்படும். ஜம்ரத்துல் குப்ரா என்று சொல்லக்கூடிய மூன்றாவது கல்லெறியக்கூடிய மக்காவுக்கு அண்மையிலே இருக்கக்கூடிய அந்த கல்லெறியக்கூடிய இடத்திலே தான் கல்லெறியப்படும் இன்ஷா அல்லாஹ்.
மூன்றாவது
7 கல்லுகள் ஒவ்வொரு கல்லுக்களுக்கும் இடையிலே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று 7 கற்கள் மாத்திரம்தான் இன்று வீசப்படும் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு தான் 3 Jamaraat இருக்கும். ஜம்ரத்துல் சுகுரா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் குப்ரா ஆகிய 3 ஜமராத்களுக்கும் 7 7 கற்கள் வீதம் நாளைக்கு அடிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு இதோடு ஏனைய அமல்களும் இருக்கின்றன. தலையை மலிக்க வேண்டும், அடுத்ததாக குர்பான் கொடுக்க வேண்டும், அதோடு தவாஃபுல் இஃபாதா, சாயி போன்ற அமல்களும் இன்றைக்கு இருக்கின்றன. இன்றைய பெருநாள் தினம். எனவே மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக இன்றைக்கு இந்த கல்லறை இடத்துக்கு போய் அவர்களுடைய இஹ்ராம் ஆடைகளை தலையை மலித்துவிட்டு கல்லை அடித்துவிட்டு அவர்களுடைய புத்தாடைகளை அணிந்து கொள்வதற்கு ஆர்வத்தோடு விடிய காலையிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா எங்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்வானாக.
ஆமீன் ஆமீன்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் அப்துல் சத்தார் மௌலவி. நாங்கள் தற்போது ஜமராத்தினுடைய முதலாவது மாடியினூடாக தற்போது கல்லறிவதற்காக நாங்கள் நுழைந்து கொண்டிருக்கின்றோம். சுமார் நேற்று அரஃபா மைதானத்தில் சுமார் 16 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடியிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் தற்போது இரவு முஸ்தலிஃபாவில் வந்து சில மணித்தியாலங்கள் தரிசித்து விட்டு அங்கிருந்து மினாவுக்கு வந்து நேரடியாக அவர்களுடைய கூடாரங்களில் ஆடைகளை வைத்துவிட்டு நேரடியாக கல்லறிவதற்கு ஜமராத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான மக்கள் தற்போது ஒன்று கூடியுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. குறிப்பாக இன்று சுப தொழுகையின் பிற்பாடு அவர்களுடைய கல்லறிகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றதால் உடனடியாக சுப தொழுது விட்டு எல்லாரும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் நாளை மற்றும் நாளை மறுதினம் நண்பகல் வேளையில் கல்லறிவல் இருக்கின்றது. தற்போது மினாவிலிருந்து உங்களுடன் தற்போது இந்த கல்லெறிந்து விட்டு மக்கள் வெளியேறுவதை இந்த வீடியோவில் பார்க்க முடியும். கல்லெறிந்து விட்டு மக்கள் திரும்பி சென்று கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நாங்கள் ஜமராத்துக்கு நெருங்கிவிட்டோம். لا شريك لك لبيك، لا شريك لك لبيك. إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. اللهم لبيك، إن الحمد والنعمة لك والملك. தற்போது இந்த மூணாவது பெரிய Jamaraat த்துக்கு தற்போது கல்லெறிந்து கொண்டிருக்கிறார்.